இப்போ நடக்கிற அரசாங்கத்துக்கு வருவோம். இவங்க என்ன பண்ணுறாங்க? கடை, எதுக்கு எடுத்தாலும் கடை. இவங்க பதவி ஏற்கும்போது அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி கடன் இருக்கு. இவங்க பதவி ஏற்ற பிறகு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ரெட்டிப்பாயிடுச்சு. இந்த கடன் எவ்வளோதான் இருக்கு? பத்து லட்சம் கோடிக்கு போயிட்டு. இது திமுக அரசு செஞ்ச பெரிய சாதனை. பேச்சுக்கு பேச்சு சொல்றாங்க, நாங்க திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறாங்க. அதை சொல்றதுக்கு கொஞ்சம் கூட உரிமை இல்லாதவங்க தான் இந்த திமுக அரசாங்கம். காரணம், கடனை நீங்க வந்து சமத்திக்கிட்டே போறீங்க, மக்கள் தலையில வச்சிட்டு போறீங்க அப்படிங்கிறத சொல்றேன். இப்ப சமீபத்துல சிஏஜி ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? பத்து பொதுத்துறை நிறுவனம் நம்ம தமிழ்நாடு அரசை சேர்ந்தது, அதோடைய சொத்து மதிப்பை விட கடன் அஞ்சு மடங்கு வாங்கியிருக்காங்களாம். அதை அவங்க வெளிப்படையாக கொடுத்துருக்காங்க. கணக்கு பார்ப்பாங்க, அவங்க பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க இது ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கடன் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் பதவியேற்றதுலேருந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசுக்கு உள்ள கடன் வந்து பன்னெண்டு லட்சம் கோடி. இந்த பன்னெண்டு லட்சம் கோடியை இவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. திருப்பி வர்ற அரசாங்கம் தான் அதை எப்படி சரி பண்றது, எப்படி திருப்பி கட்டுறது. மாதத்துக்கு ஆறாயிரம் கோடி வட்டி மட்டும் கட்டுறாங்க, ஒரு நாளைக்கு கட்டுறாங்க. இந்த மாதிரி இருக்கு. இந்த திமுக அரசு என்ன சொல்லுது? எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் தான் வந்து திராவிட மாடல் ஆட்சி. அது சொல்றதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை. அதை சொல்லணும்னா ரெண்டு தலைவர்கள் சொல்லலாம். ஒன்று புரட்சி தலைவர், அடுத்தது விட்டிங்கன்னா அம்மாவை சொல்லலாம். அவங்க வந்தாதான் பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, எல்லாம் பண்ணாங்க. இது தொடர்ந்து வரணும். தமிழ்நாடு வந்து ரொம்ப கடன் சுமையில கீழே இருக்கு. இந்தியாவிலே கடன் சுமையில அதிகமாக கடன் வாங்கியிருக்கிற மாநிலம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். இந்த பெருமையை மட்டும்தான் இந்த அரசாங்கம் வந்து செஞ்சிருக்கு. இதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு முடிவு கட்டியாகணும்.